Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் மே மாதம் எப்போது வழங்கப்படும்? ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழகத்தில் கலைஞர் உதவித்தொகை உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் இருந்து இந்த உரிமை தொகையானது வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட குடும்ப தலைவிகள் வந்து இந்த உரிமை தொகையை வந்து வாங்கிட்டு வராங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான குடும்ப தலைவர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டது. ஸோ அதுக்கடுத்து வந்து சில குடும்ப தலைவர்களுக்கு வந்து வழங்கப்படாமல் இருந்தது. மீண்டும் பரிசீலனை செய்து அந்த உரிமை தொகையானது வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்திலிருந்து மீண்டும் விடுபட்டவர்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி தருவதாக தமிழக அரசு சார்பில் வந்து தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஸோ இந்த நிலையில் வந்து மே மாதத்துக்கான இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் விரைவிலே வரப்போகுது. ஸோ நாளை காலையில் உங்களுடைய ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்ததுக்கான மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துங்க. Thanks for வாட்சிங். நன்றி.